தமிழ் மக்களுக்காக போராடி இந்த மண்ணிலே மாண்டு போன மாவீரர்களுடைய துயிலும் இல்லங்களில் அவர்களுடைய அந்த சமாதிகளுக்கு மேல் சப்பாத்து கால்களோடு இராணுவம் உதைபந்து விளையாடுவதும் இராணுவம் நடந்து திரிவதும் அந்த இடங்களை உதாசீனம் செய்வதும் இந்த நாட்டிலே மக்களுக்கும் உங்களுக்கும் எங்களுக்குமான நல்லிணக்கத்துக்கான இடைவெளியை அதிகரிக்குமே தவிர அது கிட்ட ஒற்றுமையாக கொண்டு வராது. தமது இனத்தின் கனவுகளை சுமந்து உயிர் துறந்தவர்களின் கல்லறைகள் உடைத்தெறியப்பட்டு புதைக்கப்பட்டிருந்த அவர்களது உடலங்கள் கிளறி எறியப்பட்டதன் பின்னும் கல்லறை வளாகங்களில் இராணுவ முகாம்கள் நிறுவப்பட்டு ஆற்றவொண்ணா இழப்பின் ரணங்களை சுமந்திருக்கும் எமது மக்களின் மனக்காயங்களுக்கும் அவர்களது ஆற்றாமைகளுக்கும் ஆறுதல் அளிப்பது இறந்தவர்களை நினைவு கூறும் அடிப்படை உரிமை ஒன்றே ஆகும். கௌரவ குழுக்களின் தலைவர் அவர்களே, கௌரவ தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே, இன்றைய தினம் பல்வேறுபட்ட தலைப்புகளுக்குள்ளே இருந்தாலும் கூட மிக முக்கியமாக சில விடயங்களையும் நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். அண்மையிலே கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பதினொன்று மூன்றாம் தேதி கிளிநொச்சி நீதிமன்றத்திற்கு கிளிநொச்சி மாவட்டத்தினுடைய கரைச்சி பிரதேச சபையின் கௌரவ உறுப்பினர் உருத்திரபுரம் வட்டாரத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற கௌரவ உறுப்பினர் பாரதிதாசன் எழில்வேந்தன் அவர்கள் கிளிநொச்சி போலீஸ் நிலைய ஓஎஸ்சியினால் பி சாய்கோடு ரெண்டாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஆறு சாய்கோடு இருபத்தி நாலாம் இலக்க வழக்கு பதிவு செய்யப்பட்டு நீதிமன்றத்திற்கு இவர் கடந்த மூன்றாம் தேதி அழைக்கப்பட்டிருந்தார். யுத்த காலத்தில் மறைந்த விடுதலை புலிகளின் படத்தை வைத்து நிகழ்வினை நடாத்தியமை தொடர்பாக என்று அந்த நீதிமன்ற அழைப்பாணையிலே எழுதப்பட்டிருக்கிறது. நாட்டிலே பிரச்சனை இல்லை, நீங்கள் வணக்கம் செலுத்தலாம். ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையத்தினுடைய தீர்மானத்தின் பிரகாரம் மக்கள் தாங்கள் நிலைமாறுகால நீதி பொறிமுறையின் அடிப்படையில் தங்களுடைய உரித்துடையவர்களுக்கு வணக்கம் செலுத்த அனுமதி வழங்கி இருக்கிற இந்த நேரம், இந்த நாட்டிலே மாறி மாறி அமைச்சர்கள் எல்லோரும் நீங்கள் வார்த்தைகளால் சொல்லுகின்ற இந்த நேரத்தில் சென்ற வருடம் அந்த போராளிகள் அந்த மாவீரர்களுடைய படங்களை வைத்து அவருடைய சிவில் படங்களை வைத்து வணக்கம் செலுத்தியமைக்காக போலீசாரால் அவர் மீது இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. பாரதிதாசன் எழில்வேந்தன் என்பவர் மீது இந்த தாக்கல் நடைபெற்றிருக்கிறது. அதே போல கடந்த இந்த இந்த மாதம் பதினோராம் தேதி அம்பாறை மாவட்டத்தினுடைய நாம் தமிழர் சமூக சேவை ஒன்றியம் என்கிற ஒரு அமைப்பின் பிரதிநிதிகளாக அதனுடைய ஊடக பேச்சாளர் திருநாவுக்கரசு சுகிர்தன் சுஜிதரன் திருநாவுக்கரசு சுஜிதரன் இவர் நாலு ஏ அண்ணமலை ஒன்று நாவிதன்வெளி அம்பாறை மாவட்டத்தைச் சேர்ந்தவர். அடுத்தவர் அதனுடைய தலைவராக இருக்கின்ற கோபாலன் பிரசாந்த் டி டூ சாய்கோடு எழுபத்தி மூன்று சின்னவத்தை லக்கியல்ல என்ற இடத்தை பிறப்பிடமாக கொண்டவர். இவர்கள் இரண்டு பேரும் அன்றைய தினம் தாங்கள் சின்னவத்தை என்ற இருந்து சென்ற பொழுது, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பதினொன்று ஏழாம் தேதி சடையந்தலாவை பாலத்திற்கு பக்கத்தில் தங்களுடைய தொழில் நிமித்தம் சென்ற பொழுது இலக்கத்தகடுகளற்ற கருப்பு காரில் வந்தவர்களால் இலக்கத்தகடுகள் கருப்பு துணிகளால் மூடப்பட்டிருந்தது, மறைக்கப்பட்டிருந்தது. இவர்கள் மீது தாக்குதல் புரிவதற்காக மறைத்து துரத்திய பொழுது இவர்கள் காட்டுக்குள்ளே ஓடியிருக்கிறார்கள். அதே நேரம் இவர்கள் இந்த விடயம் தொடர்பாக களுவாஞ்சிக்குடி போலீஸ் நிலையம், மத்திய முகாம் போலீஸ் நிலையங்களில் முறைப்பாடு செய்யப்பட்ட பொழுது அந்த முறைப்பாடுகள் அங்கு எடுக்கப்படவில்லை. இவர்கள் இருவரும் அதன் பிறகு மனித உரிமைகள் ஆணையத்தில் தங்களுடைய பதிவுகளை மேற்கொண்டிருக்கிறார்கள். அதிலே கோபாலன் பிரசாந்த் அவர்கள் ஹெச்ஆர்சி கேஎல் நூற்றி தொண்ணூறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பதினொன்று பதினொன்று முறைப்பாடும், திருநாவுக்கரசு சுஜிதரன் தன்னுடைய முறைப்பாட்டை ஹெச்ஆர்சி கேஎல் நூற்றி தொண்ணூற்றி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பதினொன்று பதினொன்றில் இந்த முறைப்பாடுகளை செய்திருக்கிறார்கள். இப்பொழுதும் இந்த நாட்டிலே இவ்வாறான அச்சுறுத்தல்கள், இந்த இலக்கத்தகடுகளை மறைத்தபடி வந்து தாக்குதல் செய்கின்ற விடயங்கள் மேலோங்கி இருக்கின்றன என்பதைத்தான் இந்த விடயங்கள் கோடிட்டு காட்டுகின்றன. ஆகவே தயவு செய்து தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே, நாடு இன்னும் பாதுகாப்பான சூழலுக்குள் வரவில்லை, அல்லது நாட்டிலே இருக்கின்ற இளைஞர் யுவதிகள் சுதந்திரமாக இல்லை. தொடர்ந்தும் புலனாய்வுத்துறையினர், போலீசார் விசாரணைகள், நீதிமன்றங்களுக்கு அழைத்தல் என்பது தொடர்ந்தும் நடைபெற்றுக் கொண்டே இந்த நாட்டில் இருக்கிறது என்பதையும் நான் இந்த இடத்திலே பதிவு செய்ய விரும்புகிறேன். இன்று இருக்கின்ற தலைப்புகளிலே மிக முக்கியமானது அதிமேதகு ஜனாதிபதி அவர்களுக்குரியது. நான் கடந்த இரண்டு மாதங்களுக்குள் அதிமேதகு ஜனாதிபதி அவர்களுக்கு நான் இரண்டு கடிதங்கள், மூன்று கடிதங்களை எழுதியிருந்தேன். ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூலை மாதம் முப்பத்தி ஓராம் தேதி ஜனாதிபதிக்கு நான் தேராவில் மாவீரர் துயிலும் இல்லம் காணியை விடுவிக்க கோரி ஒரு கடிதத்தை பதிவு செய்திருந்தேன். அவருக்கு பதிவு தபாலும் அனுப்பியிருந்தேன். நேரடியாக அவருடைய தொலைபேசியின் வாட்ஸ்அப்புக்கும் அனுப்பியிருந்தேன். அவருடைய செயலாளர் முடிதமல்லி அவர்களுடைய வாட்ஸ்அப்புக்கு நான் இதனை அனுப்பியிருந்தேன். தேராவில் துயிலுமில்ல காணியை விடுவிக்க கோரல் நான் இந்த கடிதத்தை படிக்கிறேன். இலங்கை நாட்டில் நடைபெற்ற இனரீதியான ஆயுதப்போர் மௌனிக்கப்பட்டு போருக்கு பின்னரான இந்த பதினைந்து ஆண்டுகளாக எமது மக்கள் அனுபவித்து வரும் ஆகப்பெரும் அரசியல் பொருளாதார நெருக்கடிகள் உச்சமடைந்துள்ள காலத்தில் இந்த நாட்டின் அதிபராக தலைமையேற்றிருக்கும் தாங்கள் போருக்கான அடிப்படை காரணிகளை இல்லாமல் செய்து இலங்கை தீவின் முன்மாதிரியான தலைவராக விளங்குவீர்கள் என்ற நம்பிக்கையில் எமது மக்களின் எதிர்பார்ப்புகளை இக்கடிதம் மூலம் வெளிப்படுத்துகின்றேன்.
இனியொரு போதும் போரொன்றை விரும்பாத எமது மக்களின் சார்பில் இன நல்லிணக்கத்தை கேள்விக்குட்படுத்தாத வகையில் எங்களின் பிள்ளைகள் அவர்கள் புதைக்கப்பட்ட நிலங்களில் சென்று வழிபடுவதற்கும் விளக்கேற்றுவதற்கும் கண்ணீர் விட்டு அழுவதற்குமான சந்தர்ப்பங்கள் கடந்த காலங்களில் ஏற்படுத்தப்பட்டுள்ள போதும் கிளிநொச்சி மாவட்டத்தின் தேராவில் துயிலும் இல்லம் உட்பட வடக்கு கிழக்கின் பல துயிலும் இல்லங்கள் இன்றளவும் இராணுவத்தினரால் கையகப்படுத்தப்பட்டே உள்ளன. ஆற்றவொண்ணா இழப்பின் ரணங்களை சுமந்திருக்கும் எமது மக்களின் மனக்காயங்களுக்கும் அவர்களது ஆற்றாமைகளுக்கும் ஆறுதல் அளிப்பது இறந்தவர்களை நினைவு கூறும் அடிப்படை உரிமை ஒன்றே ஆகும். அவ்வுரிமை என்பது ஒவ்வொரு குடும்பத்த குடும்பத்தவர்களதும் சமய சமூக பண்பாட்டு விழுமியங்களை தழுவியது என்பதால் அத்தகைய வழிபடுதல்களையும் சடங்குகளையும் மேற்கொள்வதற்கான சுதந்திரம் இயல்பானதாக அமைய வேண்டுமெனில் இராணுவத்தினர் வசமுள்ள துயிலும் இல்லங்களை விடுவிக்க வேண்டும் என்பதே எமது மக்களின் நீண்டகால எதிர்பார்ப்பாக உள்ளது. தமது இனத்தின் கனவுகளை சுமந்து உயிர் துறந்தவர்களின் கல்லறைகள் உடைத்தெறியப்பட்டு புதைக்கப்பட்டிருந்த அவர்களது உடலங்கள் கிளறி எறியப்பட்டதன் பின்னும் கல்லறை வளாகங்களில் இராணுவ முகாம்கள் நிறுவப்பட்டு போர் வெற்றி இன்று வரை உறுதி செய்யப்பட்ட வண்ணமே உள்ளமை உயிரிழந்தவர்களது தாய்மார், தந்தையர், துணைவியர், பிள்ளைகள் மற்றும் உறவுகளை எத்தனை தூரம் பாதிக்கும் என்பதை உணர்தலைப்படும் சக மனிதராக இது விடயத்தில் தங்களின் செயற்பாடுகள் அமையும் என நம்புகிறேன். அந்த வகையில் கிளிநொச்சி மாவட்டத்தின் கண்டாவளை பிரதேச செயலாளர் பிரிவில் அமைந்துள்ள தேராவில் துயிலும் இல்லத்தில் நினைவேந்தல் நிகழ்வுகள் நடைபெற்று வருகின்ற போதும் அந்த வளாகத்தில் மிகச் சொற்ப எண்ணிக்கையிலான இராணுவத்தினரை கொண்ட இராணுவ முகாம் தற்போதும் உள்ளமை மக்களின் உணர்வு நிலைகளுக்கு இயைபானதல்ல என்ற அடிப்படையில் இதனை உணர்வியல் ரீதியான விடயமொன்றாக அணுகி தேராவில் துயிலும் இல்ல காணியை இராணுவத்திடமிருந்து முழுமையாக விடுவிப்பதற்கு ஆவண செய்யுமாறு தங்களை தயவுடன் கேட்டுக்கொள்கின்றேன். நான் இந்த கடிதத்தை அனுப்பியிருந்தேன். ஆனால் இதுவரை ஜனாதிபதியிடமிருந்து எனக்கு எந்த ஒரு பதிலும் கிடைக்கவில்லை. கௌரவ தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே, நான் இக்கடிதத்தையும் சபாபீடத்துக்கு சமர்ப்பிக்கிறேன். அதே போல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆவணி மாதம் நாலாம் தேதி நான் கிளிநொச்சி மகாவித்தியாலயத்தினுடைய காணி விடுவிப்பு தொடர்பாகவும் ஜனாதிபதிக்கு ஒரு கடிதம் எழுதியிருந்தேன். கிளிநொச்சி மாவட்டத்தின் முதன்மை பாடசாலைகள் ஒன்றான கிளிநொச்சி மகாவித்தியாலயத்தின் மைதான காணி மீள்குடியேற்றத்திற்கு பிற்பாடு இராணுவத்தினரால் கையகப்படுத்தப்பட்டிருந்து அண்மையில் விடுவிக்கப்பட்டுள்ள போதும் விளையாட்டு மைதானத்துக்கான போக்குவரத்து பாதையும் ஆரம்ப பிரிவின் தேவைக்கான காணி துண்டும் இதுவரை இராணுவத்தினரால் விடுவிக்கப்படாத நிலை. இது தொடர்பிலான கீழ்வரும் விடயங்கள் மீது தங்களின் மேலான அவதானத்தை கோர விரும்புகிறேன். கிளிநொச்சி நகர கிராம அலுவலர் பிரிவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் இருந்தே பொது பயன்பாட்டில் இருந்து வந்த அழகியல் கலாமன்ற வீதி, பாடசாலை விளையாட்டு மைதானத்துக்கான வீதி மற்றும் நந்தவன வீதி ஆகிய இரு வீதிகளும் இராணுவத்தினரின் தேவை கருதி தற்போது நிரந்தரமாக மூடப்பட்டுள்ளன.
கிளிநொச்சி நகரின் மத்தியில் அமைந்திருந்த நவீன சந்தை, நூலகம், நகர மண்டபம், விளையாட்டரங்கு என்பவற்றோடு கண்டி வீதியை இணைப்பு செய்யும் உள்ளக சமாந்தர வீதியாக வில்சன் வீதியிலிருந்து ஐயனார் வீதியை இணைக்கும் எழுநூறு மீட்டர் நீளமான அழகியல் கலாமன்ற வீதியும், அதே வீதியின் மத்தியில் இருந்து கண்டி வீதிக்கான இணைப்பு வீதியாக இருந்து முன்னூறு மீட்டர் நீளமான நந்தவன வீதியும் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வரை மக்களால் பயன்படுத்தப்பட்டு வந்துள்ளன. வீதிகளின் இருமரங்கிலும் இருந்த நீர்ப்பாசன திணைக்கள விடுதிகள் மற்றும் ஜோகர் சுவாமிகள் முன்பள்ளி என்பவற்றுக்கான காணிகள் அனைத்தும் இராணுவத்தினரால் கையகப்படுத்தப்பட்டதைத் தொடர்ந்து இவ்விரு வீதிகளும் மூடப்பட்டிருந்த நிலையில் குறித்த வீதிகளை மீளத் திறக்குமாறு பல்வேறு தரப்பினராலும் கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டும் அவை நிறைவேற்றப்படவில்லை. சாலை விபத்துக்கள் அதிகரித்துள்ள இன்றைய சூழலில் பாடசாலை வளாகத்துக்கு நேரெதிரே உள்ள மைதானத்தை சென்றடைவதற்கும் வாகன நெரிசல் மிகு காலை வேளையில் உரிய நேரத்துக்கு பாடசாலைக்கு வருகை தருவதற்கும் ஏனையின் வீதியூடாக நீண்ட தூரம் பயணிக்க வேண்டிய இடர்மிகு சூழலை கிளிநொச்சி மகாவித்தியாலய மாணவர்களும் ஆசிரியர்களும் எதிர்கொள்கின்றனர். ஏனைய மாவட்டங்களில் பாடசாலை மாணவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையில் பிரதான வீதிக்கும் பாடசாலைக்கும் இடையே மேம்பாலம் உள்ளிட்ட பாதுகாப்பான பயண முறைமைகள் கைக்கொள்ளப்படும் சூழலில் பொது பயன்பாட்டில் இருந்த இரு உள்ளக வீதிகளை இராணுவத்தினரின் நலன் கருதி நிரந்தரமாக மூடி இந்த மாவட்டத்தில் அதிகூடிய மாணவர்களை கொண்ட முதன்மை பாடசாலையான கிளிநொச்சி மகாவித்தியாலய மாணவர்களின் பாதுகாப்பான பயணத்தை கேள்விக்குட்படுத்தியுள்ளமை பாரதூரமான விடயம் என்பதில் தாங்களும் கரிசனை கொள்வீர்கள் என எதிர்பார்க்கிறேன். அந்த வகையில் இது விடயமாக அரசாங்க அதிபர், பிரதேச செயலாளர், கரைச்சி பிரதேச சபையின் தவிசாளர், பாடசாலை சமூகத்தினர், சிவில் சமூக அமைப்புகள் மற்றும் மக்கள் பிரதிநிதிகள் உள்ளிட்டோரின் கோரிக்கைகளுக்கோ மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தின் தீர்மானத்திற்கோ உட்பட்டு எந்த இணக்கப்பாடுகளையும் எட்டுவதற்கு இராணுவத்தினர் தயாராக இல்லை என்பதையும் தங்கள் கவனத்துக்கு கொண்டு வர விரும்புகிறேன். எனவே மேற்குறித்த விடயங்கள் தொடர்பில் தாங்கள் உயரிய கரிசனை கொண்டு இராணுவத்தினரால் கையகப்படுத்தப்பட்டுள்ள ஆரம்ப பிரிவுக்குரிய காணி துண்டையும் இராணுவத்தினரால் மூடப்பட்டுள்ள பொது பயன்பாட்டு வீதிகள் இரண்டையும் விடுவிக்க ஆவண செய்யுமாறு தங்களை தயவுடன் கேட்டுக்கொள்கிறேன். இக்கடிதமும் நான் ஜனாதிபதி அவர்களுக்குரிய அவரின் சொந்த தொலைபேசியின் வாட்ஸ்அப்பிற்கும் அவருடைய செயலாளர் முடிதமல்லி அவருடைய வாட்ஸ்அப்புக்கும் அனுப்பியிருந்தேன். பதிவு தபாலிலும் அனுப்பியிருந்தேன். இக்கடிதத்தையும் நான் கௌரவ தலைமை தாங்கும் உறுப்பினர்களை நான் சபாபீடத்திற்கு சமர்ப்பிக்கிறேன். இன்னும் ஒரு கடிதம் மேன்மதங்கிய ஜனாதிபதி அவர்களுக்கு நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூலை முப்பத்தோராம் தேதி சிவில் நடைமுறைகளில் இராணுவ தலையீடு குறித்து நான் எழுதியிருந்தேன். குறிப்பாக இலங்கையின் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் இராணுவ பிரசன்னம் அதிகமாக உள்ளதன் அடிப்படையில், குறிப்பாக போரின் நேரடி விளைவுகளால் பாதிக்கப்பட்ட கிளிநொச்சி மாவட்டத்தின் சிவில் நடைமுறைகளில் இராணுவ தலையீடுகள் அதிகரித்து காணப்படுகின்றமை மாவட்டத்தின் அபிவிருத்தி இலக்குகள் எய்துவதிலும் பொதுமக்களின் இயல்பு வாழ்விலும் பல்வேறு அசௌகரியங்களை தோற்றுவித்துள்ளது. ஒன்று, போருக்கு முற்பட்ட காலத்தில் கரைச்சி பிரதேச சபையின் ஆளுகைக்குட்பட்ட கிளிநொச்சி நகர பொது நூலகம் மற்றும் பொது விளையாட்டு மைதானம் என்பவற்றுக்குரிய பதிமூன்று தசம் ஐந்து ஏக்கர் காணி போருக்கு பின்னர் இராணுவத்தினரால் முழுமையாக கையகப்படுத்தப்பட்டிருந்தது. இதில் ஒன்பது பரப்பு காணி பொது நூலகத்திற்கென ஒதுக்கீடு செய்யப்பட்டிருந்த நிலையில் கடந்த பத்து வருட கால போராட்டத்தின் விளைவாக ஐந்து பரப்பு காணி மட்டும் விடுவிக்கப்பட்டு நூலக நிர்மாணத்தின் முதற்கட்ட பணிகள் முடிவுறுத்தப்பட்டுள்ளது.
ගරු මන්ත්‍රීතුමා, ඔබතුමාට තව විනාඩි දෙකක් පමණයි.
எனினும் கிளிநொச்சி மாவட்டத்தின் நகர வடிவமைப்பில் முக்கிய பங்கு வகிக்கும் பொது நூலக காணியின் ஒரு பகுதி இன்றளவும் இராணுவத்தால் விடிக்க விடுவிக்கப்படாதுள்ளமை தொடர்புடைய தரப்பினரின் திட்டமிடலிலும் செயல்பாடுகளிலும் மாவட்டத்தின் கல்வி தளத்திலும் பாதகமான தாக்கங்களை உருவாக்கியுள்ளது. கிளிநொச்சி மாவட்ட செயலக வளாகத்தின் ஒரு பகுதி இராணுவ முகாமாக உள்ள சம நேரத்தில் கிளிநொச்சியின் நகர மத்தியில் டிப்போ சந்திக்கு அருகாமையில் உள்ள கிளிநொச்சி மத்திய கல்லூரியின் பயன்பாட்டுக்கு தேவையான காணியில் இராணுவத்தினர் நினைவு தூபி அமைக்கப்பட்டு இராணுவ தளமாக எல்லைப்படுத்தப்பட்டுள்ளதுடன் தற்போது குறித்த காணியின் ஒரு பகுதியை இலவச வைபை வலையமைப்பாக பிரகடனப்படுத்தியுள்ள இராணுவத்தினர் அதனை வைத்து இளைஞர் யுவதிகளை குறித்த பகுதிக்கு உள்ளீர்ப்பதன் மூலம் சமூக விரோத செயல்பாடுகளுக்கான பகிரங்க வெளியை ஏற்படுத்தியுள்ளனர். மூன்றாவது, இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு மீள்குடியேற்றம் நடைபெற்ற போது கிளிநொச்சி, முல்லைத்தீவு மாவட்டங்களில் கல்வி திணைக்களங்கள் மேற்பார்வையில் நடாத்தப்பட்டு வந்த பல முன்பள்ளிகள் இராணுவத்தினரின் சிவில் பாதுகாப்பு படைப்பிரிவினரால் சிஎஸ்டி வலுக்கட்டாயமாக கையகப்படுத்தப்பட்டு அங்கு கற்பிக்கின்ற முன்பள்ளி ஆசிரியர்களும் சிவில் பாதுகாப்பு பிரிவின் நிர்வாக ஆளுகையின் கீழ் கொண்டு வரப்பட்டனர். கிளிநொச்சி மாவட்டத்தில் முன்னூற்றி மூன்று பேரும், முல்லைத்தீவு மாவட்டத்தில் நூற்றி அறுபத்தி ஆறு பேரும், யாழ்ப்பாண மாவட்டத்தில் பனிரெண்டு பேருமாக நானூற்றி எண்பத்தொரு முன்பள்ளி ஆசிரியர்கள் இராணுவ படையணி சம்பளத்தை பெற்று கடமையாற்ற நிர்பந்திக்கப்பட்டதன் மூலம் உலக வரலாற்றில் எங்குமே இல்லாத வகையில் ஆரம்ப கல்வியையே இராணுவமயப்படுத்தி உலக சிறுவர் உரிமை சட்டங்களை மீறப்பட்ட செயலாக இது அமைந்துள்ளது. கிளிநொச்சி மாவட்டத்தின் நகர்ப்பகுதியிலும் சில கிராமங்களிலும் பொது பயன்பாட்டிடங்கள் அண்மித்த பகுதிகளில் உணவகங்களையும் சிகை அலங்கரிப்பு நிலையங் நிலையங்களையும் இராணுவத்தினர் நடாத்தி வருகின்றமை உள்ளூர் வர்த்தகர்களுக்கு வருமான இழப்பையும் சமூக முரண் நிலைகளையும் ஏற்படுத்தியிருந்தது ஏற்படுத்துகின்றது. கிளிநொச்சியின் முதன்மை அடையாளங்களுள் ஒன்றான விளங்கும் சுற்றுலாத்துறையான
ගරු මන්ත්‍රීතුමා, ඔබතුමාගේ කාලය අවසන්.
கௌரவ தலைமை தாங்கும் உறுப்பினர்களை நான் கௌரவ இம்ரான் மஹரூப் அவர்களிடம் ஒரு ஐந்து நிமிடங்கள் கடனாக பெறுகிறேன்.
அவருடைய நேரத்தில் கிளிநொச்சி கிளிநொச்சியின் முதன்மை அடையாளங்களில் ஒன்றாக விளங்கும் சுற்றுலா தலமான கௌதாரிமுனை கடற்கரை பகுதியை கட்டண அறவீட்டுடன் நிர்வகிக்கும் பணிகளில் இராணுவத்தினர் ஈடுபட்டு வருகின்றமை பொருத்தமற்றதாகவும் பூநகரி பிரதேச சபையின் அதிகார வரம்பை மீறுவதாகவும் அமைந்துள்ளது. இதனை உடனடியாக இடைநிறுத்த வேண்டும் என்ற தீர்மானம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஏழு இருபத்தி ஒன்பதாம் தேதிய கிளிநொச்சி மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்டும் உள்ளது. ஆனால் இதுவரை எதுவும் நடைபெறவில்லை. எனவே கிளிநொச்சி மாவட்டத்தில் சிவில் செயல்பாடுகளில் இராணுவ தலையீட்டை தடுத்து நிறுத்தி ஆவண செய்யும் சம நேரத்தில் கிளிநொச்சியில் இராணுவத்தினரால் கையகப்படுத்தப்பட்டுள்ள காணிகளை விடுவிப்பதற்கும் வடக்கு மாகாணத்தில் இராணுவ துணை பிரிவான சிஎஸ்டியின் கீழ் இயங்கும் முன்பள்ளிகளை நிர்வாக ஆளுகையை முன்பள்ளிகளின் நிர்வாக ஆளுகையை மாகாண கல்வி திணைக்களத்தின் கீழ் கொண்டு வருவதற்கும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தங்களை தயவுடன் கேட்டுக்கொள்கின்றேன். இந்த கடிதமும் நான் ஜனாதிபதியினுடைய எழுதி அவருக்கான பதிவு தபாலிலே அனுப்பி அதனை அவருடைய வாட்ஸ்அப்புக்கும் அனுப்பி அவரை அவருடைய செயலாளருக்கும் அனுப்பியிருந்தேன். ஆனால் இதுவரை இந்த மூன்று கடிதங்களுக்கும் ஜனாதிபதியிடமிருந்து எனக்கு எந்த பதிலும் கிடைக்கவில்லை. தயவுசெய்து நான் இந்த உயர்ந்த சபை பாராளுமன்றத்தினூடாக இதனை நான் சபாபீடத்துக்கு சமர்ப்பிக்கிறேன். இனியாவது எனக்கு இதற்கு ஒரு நல்ல பதில் எங்களுடைய மக்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று நான் எதிர்பார்க்கிறேன். மிக முக்கியமாக கௌரவ தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே, இந்த நாட்டிலே நாங்கள் மிகப்பெரிய நெருக்கடிகளை சந்திக்கிறோம். கடந்த நவம்பர் ஆறாம் தேதி கிளிநொச்சி மாவட்டத்தினுடைய ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நடைபெற்றது. கௌரவ சந்திரசேகரன் ஐயா அவர்கள் தலைமையிலே நடைபெற்ற பொழுது தேராவில் துயிலும் இல்லம் பற்றி நாங்கள் பேசியிருந்தோம். அந்த துயிலும் இல்லத்துக்குள் இப்பொழுது கட்டடங்களையும் இராணுவத்தினர் கட்டுகிறார்கள். அப்பொழுது அவர் சொன்னார், இல்லை ஜனாதிபதி சொல்லியிருக்கிறார், நாங்கள் வடக்கு கிழக்கிலே உள்ள துயிலும் இல்லங்களை உடனடியாக விடுவிப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கிறோம் என்று. ஆனால் இதுவரை எந்த நடவடிக்கைகளையும் மேற்கொள்ளப்பட்டதாக இல்லை. இந்த நாட்டிலே நல்லிணக்கம் ஏற்பட வேண்டும், சமாதானம் பெற வேண்டும். ஒரு புதிய அரசு வந்திருக்கிறீர்கள். இந்த புதிய அரசு ஓர் ஆண்டுகளை கடந்திருக்கிறீர்கள். நாட்டிலே முதலாவது மனங்கள் ரீதியாக நாங்கள் ஒற்றுமைப்பட வேண்டும். நீங்கள் இப்பொழுதும் தமிழ் மக்களுக்காக போராடி இந்த மண்ணிலே மாண்டு போன மாவீரர்களுடைய துயிலும் இல்லங்களில் அவர்களுடைய அந்த சமாதிகளுக்கு மேல் சப்பாத்து கால்களோடு இராணுவம் உதைபந்து விளையாடுவதும் இராணுவம் நடந்து திரிவதும் அந்த இடங்களை உதாசீனம் செய்வதும் இந்த நாட்டிலே மக்களுக்கும் உங்களுக்கும் எங்களுக்குமான நல்லிணக்கத்துக்கான இடைவெளியை அதிகரிக்குமே தவிர அது கிட்ட ஒற்றுமையாக கொண்டு வராது. அதனால் தான் நாங்கள் பல தடவைகள் கேட்கிறோம். நீங்களும் கடந்த பதிமூன்றாம் தேதி இந்த நாட்டிலே கிட்டத்தட்ட வதைபட்டு கொல்லப்பட்ட அறுபதாயிரம் சிங்கள இளைஞர்களை நினைவு கூர்ந்திருந்தீர்கள். டில்வின் சில்வா உட்பட இந்த நாட்டினுடைய ஜனாதிபதி, ஏனைய அமைச்சர்கள் சென்று நீங்கள் உங்களுடைய மலர்களை சாத்தி வணக்கம் செலுத்தினீர்கள். மகத்தானது. நாங்கள் நாங்களும் தலை சாய்க்கிறோம். ஏனென்றால் இந்த மண்ணிலே அநியாயமாக ஆறுகளிலும் குளங்களிலும் தெருக்களிலும் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள் சிங்கள இளைஞர்கள். பல சிங்கள இளைஞர்களுடைய தலைகள் வெட்டப்பட்டு வீதிகளில் எறியப்பட்டன. பல சிங்கள இளைஞர்களின் தலைகள் அவர்களுடைய படலைகளில் கூட கொழுவி வைக்கப்பட்ட வரலாறுகளை நான் படித்திருக்கிறேன், செய்திகளாக பார்த்திருக்கிறேன். மிக மோசமாக இளைஞர்கள், சிங்கள இளைஞர்கள் பாதிக்கப்பட்டார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நான் அந்த கடுமையான சிங்கள இளைஞர் மீதான அழிவுகள் நடைபெறுகிற பொழுது நான் வத்தளை பகுதியிலே இருந்த பொழுது கூட மிகவும் ஒரு பயங்கரமான சூழலை நான் உணர்ந்தவன், நேரடியாக பார்த்தவன் என்ற வகையிலே நான் குறிப்பிடுகிறேன். ஆகவே உங்களுக்கு இருக்கின்ற வலிகள், உங்களுக்கு இருக்கின்ற அதே உணர்வுகள், உங்களுக்கு இருக்கின்ற அதே மனநிலைகள் எங்களிடம் உண்டு. தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். துயிலும் இல்லங்கள் என்பது ஒரு ஆத்மாக்கள் உறங்குகின்ற இடம். அது தமிழர்களுடைய மிகப்பெரிய ஒரு அவருடைய ஆசைகளையும் எண்ணங்களையும் பிரதிபலிக்கின்ற இடம்.
ගරු මන්ත්‍රීතුමා තව විනාඩියකින් අවසන් කරන්න.
ஆகவேதான் கௌரவ தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே, நீங்களும் ஒரு போராளிகளாக இருந்து போராட்ட பாதையிலே மிக நீண்ட காலம் உழைத்து இந்த நாட்டினுடைய அரசை கைப்பற்றி இருக்கிறீர்கள். இந்த நாட்டின் அரசை நாங்கள் கைப்பற்ற மாட்டோம், எங்களுக்கு அந்த தேவையும் இல்லை, நாங்கள் அவ்வாறு விரும்பவும் இல்லை. கைப்பற்ற உங்களுடைய சட்டத்தின்படி முடியாது, அதுவும் எங்களுக்கு தெரியும். ஆனால் இந்த நாட்டினுடைய தேசிய இனங்களில் நாங்கள் ஒருவர். நாங்கள் இந்த தமிழ் பேசுகின்ற இனமாக பாரம்பரியமாக வடக்கு கிழக்கிலே தோன்றி வளர்ந்த இனம் நாங்கள். அந்த வழக் அந்த அந்த பாரம்பரியத்தை கொண்ட எங்களுடைய உரிமைகளை, எங்களுடைய வணக்க முறைகளை, அந்த மக்கள் விரும்புகின்ற எண்ணங்களை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். அதனால் தான் நான் இந்த பல்வேறுபட்ட குழுக்கள் இருந்தாலும் முதலாவதாக இருக்கிற ஜனாதிபதியினுடைய செயலணியினுடைய தொடர்பான விடயத்தை மட்டும் நான் முன்வைத்திருக்கிறேன். ஆகவே காலமும் வரலாறும் உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி தந்ததாக, நீங்கள் நடக்கப் போகின்ற இந்த மாவீரர் தினத்திற்கிடையில் துயிலும் இல்லங்களையாவது விடுதலை செய்தால் அந்த மக்களுடைய மனங்களில் நீங்கள் மாற்றங்களை கொண்டு வந்தவர்களாக மாறுவீர்கள் என கூறி நிறைவு செய்கின்றேன்.
අවසන් කරන්න මන්ත්‍රීතුමා.